ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இலை பரோட்டா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை கண்ணில் பார்த்தாவே சாப்பிடணும்னு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ் இது. இதை இலை பரோட்டா கிளி பரோட்டான்னு ரெண்டு பேர்லேயுமே சொ சொல்லுவாங்க. இதை செய்யறதுக்கு நாம் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துக்கலாங்க. சிக்கன்லேயும் செய்யலாம். யாருக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தேவையான பொருள் ஒரு பத்து பாஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி அரிஞ்சு வச்சுக்குங்க, மூணு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுக்குங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுக்குங்க, ஒரு நாலஞ்சு தேங்காய் சில்லு எடுத்து வச்சுக்குங்க. அடுப்பில் கடாயை நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுட்டு மிளகு சீரகத்தை போட்டு நல்லா பொரிய வச்சிடலாம். வெங்காயத்தையும் அதுக்கு மேலே கொட்டி நல்லா பொன்னிறமாக வணங்கினோன்னே கருவேப்பிலையும் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா வணங்கினோன்னே இந்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. வணக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் அஞ்சாறு தேங்காய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த தேங்காயையும் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வணங்கினோன்னே இப்போ வந்து கடைசியில் தான் வந்து மிளகாத்தூளையும் மல்லித்தூளையும் சேர்க்கணும். இந்த தே இல்லைன்னா தீஞ்சு போயிடும். முன்னாடி சேர்த்தோம்னா தீஞ்சு போயிடும். அடுப்பில் சிம்மில் வச்சுக்குங்க, தீஞ்சு போகாத மாதிரி. ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு டக்குன்னு எடுத்து கீழே வச்சு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நாம் ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் நல்லா ஹீட் பண்ணி ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு பத்து பாஞ்சு வெங்காயத்தை அரிஞ்சிக்கலாம். சாம்பார் கரையிற மாதிரி அரிஞ்சு அதை போட்டு வணக்கலாம். நல்லா பொன்னிறமாக வணங்கினோன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு நம்ம க கழுவி எடுத்து வச்சுருக்கிற கறியையும் போட்டு வணக்கிடலாம். நல்லா மட்டனில் இருக்க க தண்ணியெலாம் சுண்டனோன்னே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவையும் கொட்டி நல்லா வணக்கி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பையும் போட்டிருக்கோம். முன்னாடி உப்பு சேர்த்திருக்கோம், அதனால தேவையான அளவு போடுங்க. உப்பு பார்த்துக்கிட்டு போடுங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு விசில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் வந்தோன்னே இப்படி திறந்து பார்த்தோம்னா இப்படி எண்ணெயோடு மிதந்துக்கிட்டு இருக்கும். பார்க்கும் போதே டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த மாதிரி ஆகிருக்கும். இல்லை தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா சுண்ட வச்சு எடுத்து வச்சுக்குங்க. இப்போ இலை பரோட்டாவுக்கு தேவையான மட்டன் பீஸை தனியாக இப்படி ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வணக்கி விடுங்க. ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு வணக்கிக்குங்க. தேவையான அளவு உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் க கரம் மசாலாவையும் சேர்த்து வணக்கி விட்டுக்குங்க. இந்த மட்டன் பீஸையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. தண்ணியெலாம் போனோன்னே இதை ஒரு ஃப்ரை மாதிரி ஆக்கி எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்குங்க. இலை பரோட்டாவுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையும் இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி தனியாக எடுத்து செஞ்சு வச்சுக்கிறது டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். அடுத்து நாம் இலை பரோட்டா ரெடி பண்ணுறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழை இலையை எடுத்துக்கணும். வ எடுத்து அந்த வாழை இலை கிழிஞ்சு போகாமல் இருக்கிறக்காண்டி அடுப்பில் இப்படி வாட்டிக்கணும். எல்லா பக்கமும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லா பக்கமும் இப்படி வாட்டினோம்னா கிழிஞ்சு போகாது, இலை அப்படியே நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பரோட்டாவை எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு நல்லா சொத சொதன்னு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க அந்த குழம்ப ஊற்றுங்க. நல்லா ஊற்றணுன்னு நிறையா ஊற்றுங்க. ஊற்றிட்டு அப்புறம் மேல் இந்த மட்டன் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மட்டன் பீஸை போடுங்க. அதுக்கு மேலே ஒரு லேயர் வெங்காயம், சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக எது பிடிச்சிச்சோ அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வெங்காயத்துக்கு மேலே ரெண்டு கொத்தமல்லி தலையும் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இன்னொரு பரோட்டாவை தூக்கி மூடி வச்சுருங்க. அடுத்த லேயரும் மறுபடியும் நல்லா சொத சொதன்னு குழம்பு ஊற்றுங்க. கொஞ்சம் அதிகமாக குழம்பு ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் அதிகமாக ஊற்றுங்க. அதே மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மட்டனையும் ஒரு லேயர் அடுக்கு போட்டு விடுங்க. அப்புறம் ஒரு வெங்காயத்தையும் ஒரு லேயர் போடுங்க. அதுக்கு மேலே கொத்தமல்லி தலையும் போடுங்க. போட்டு ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி இலையில நடுவில் தூக்கி வச்சுருங்க. தூக்கி வச்சுட்டு சைடில் ரெண்டு பக்கமும் மடக்குங்க. அப்புறம் இந்த சைடில் இருக்க பக்கமும் மடக்கிட்டு அந்த சைடு இருக்கிற பக்கமும் மடக்கிட்டோம்னா ஒரு பொட்டலம் மாதிரி ஆயிரும். வாழை நாரை நான் முன்னாடியே உரித்து வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் உரிச்சுக்குங்க. உரு இந்த மாதிரி கட்டி ஒரு முடிச்சு போட்டுருங்க. முந்நூறு நார் எடுத்து சைடுலேயும் கத்தி ஒரு முடிச்சு போட்டுருங்க. நம்ம வாழை இலையை நல்லா வாட்டி வச்சுருக்கனால கிழிஞ்சிருன்னு பயப்பட தேவையில்லை, கிழியாது. நல்லா தைரியமாகவே நம்ம இப்படி பொட்டலமாக கட்டிடலாம். கட்டிட்டு ஒரு தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அடுப்பில் வச்சு நல்லா ஆவி வர ஹீட் பண்ணோன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி ஆவி வரும் போகும்போது இந்த பொட்டலத்தை தூக்கி மேலே வைங்க. மேலே வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஆவி பூரா வந்து அந்த புரோட்டாக்குள்ளார போய் நல்லா வெந்துடும். மறுபடியும் மூடியை திறந்துட்டு நான் திருப்பி போடுங்க. நான் மூடுறதை வந்து காமிக்கலை, இப்போ அடுத்ததாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதே மாதிரி நல்லா ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி போடுங்க. நமக்கு நல்லா தெரியும், வாசம் ஆவி வர்றதெல்லாம் தெரியும். தெரிஞ்சிட்டு நல்லா வெந்துருச்சுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஒரு ரெண்டு தடவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டு மெதுவாக வந்து எடுத்து தட்டில் தூக்கி வைங்க. தட்டில் தூக்கி வச்சு நாம் அந்த முடிச்சு போட்டு வாழை நாரை முடிச்சு போட்டு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நாம் இலைய வந்து பிரித்து பார்த்தோம்னா அடடடா என்ன தான் சொல்லணும், வா நாக்கில் எச்சி ஊறுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புரோட்டா பிரியர்கள், நான்வெஜ் பிரியர்களுக்கெலாம் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.